வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினமலர் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்கின்றது. பழங்கால ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்க மறுத்தால் சிறை, வருகிறது கர்நாடகாவில் புதிய சட்டம். இது என்னென்னா, கர்நாடகாவின் வரலாற்று ஆவணங்களை போற்றி பாதுகாக்கும் வகையில் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும், அதற்கு ஞான பண்டாரா ஓலை சுவடிகள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் மசோதா என்று ஒன்று கொண்டு வராங்க. தனிநபர்கள், அமைப்புகள், கல்வி நிறுவனங்கள் அவர்களிடம் உள்ள பழங்கால ஆவணங்கள், எழுத்து பிரதிகள், பனை ஓலைச்சுவடிகள், செப்பு பட்டயம், கல்வெட்டு ஏதேனும் இருந்தால் அவற்றை வீணடிக்காமல், எரித்து விடாமல் அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டம் சொல்கின்றது. பழங்கால ஆவணங்களை அரசிடம் ஒப்படைத்து அதை டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பது என்று அந்த தகவல் தெரிவிக்கின்றது. உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, சமஸ்கிருதம், கன்னடம், பாலி, தமிழ், தெலுங்கு, அரபு, பெர்ஷியா, சாரதா அல்லது வேறு எந்த ஒரு இந்திய மொழி, அந்நிய மொழி எழுதப்பட்டிருந்தாலும், ஓவியமாக தீட்டப்பட்டிருந்தாலும் அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். பண்டைய அறிவுசார் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியாக அது கருதப்படும் என்று கர்நாடக அரசின் இந்த சட்டமானது தமிழக அரசும் அதை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. ஏனென்றால் மக்களிடையே இயல்பாகவே பழங்கால ஆவணங்கள் அதிகம் உண்டு. அவற்றை பேணி பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசும் பழங்கால ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்கும் வகையில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் கர்நாடகா கொண்டு வரும் சட்டத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.